நேற்றுக்கு இந்து சேனா அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு டெல்லியில் இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற ஒரு மசூதி, ஜுமா மசூதி, அந்த மசூதிக்கு கீழே சிவலிங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோர்ட்டுக்கு போகலை. அவங்க எங்கே போயிருக்காங்க தெரியுமா? ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. போய் அங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய ஜுமா மசூதி என்பது அது இந்து கோயில், எங்களுக்கு நீதி வேண்டும், பெற்றுத்தாருங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்முடைய கேள்வி, ஆர்எஸ்எஸ் குறிவைப்பது மசூதிகளையா இல்லை வேற ஏதாவது இருக்கா?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கெல்லாம் தெரியும். உலகத்தினுடைய பல்வேறு நாடுகள் அதை ஒரு பயங்கரவாத இயக்கமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த இயக்கம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு காசி, மதுரா, அயோத்தி இது மூணும் போதும், அதுக்கு மேலே நாங்கள் வேறு எந்த இதை பற்றி நாங்கள் கவலைப்படலை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஆனால் இவர்கள் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய சில அமைப்பு இருக்குது. விஸ்வ இந்து பரிஷத், அவங்க ஒரு மூவாயிரம் மசூதிகளுடைய பட்டியலை போட்டிருக்கிறாங்க. சரியா? இப்போ இந்து சேனாங்கிற ஒரு அமைப்பு, இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய ஜுமா மசூதி, அதுக்கு கீழே சிவலிங்கம் இருக்குது, அது ஒரு கோயிலாக இருந்தது, அதனால் எங்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இப்போ ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அமைப்பு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கிறது. ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டம், அதாவது அவங்க ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருந்தது. ஒன்று, காஷ்மீரை துண்டாடுறது. ரெண்டாவது, பாபர் மசூதி இருந்த இடத்தை இடித்து அந்த இடத்துல ஒரு கோயிலை கட்டணும். இது ரெண்டும் தான் ஆர்எஸ்எஸ்னுடைய முக்கியமான அஜெண்டா. அது ரெண்டையும் மோடி பெரும்பான்மையோட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த பிறகு செஞ்சுட்டாங்க. இப்போ அடுத்தது என்ன இருக்குது? ஆர்எஸ்எஸ் உயிர் வாழணும் இல்லையா? ஆர்எஸ்எஸ் உயிரோடு இருக்கணும்னா ஏதாவது இடிக்கணும், பிடிக்கணும், கொல்லணும், ஏதாவது ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தானே இருக்கணும். அப்போ இனி எதுவும் இல்லை. அப்போ என்ன பண்ணுறது? இப்போ உடனடியாக என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இது மாதிரியான அமைப்புகளை உருவாக்குறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இந்த இந்து மகாசபை அப்படிங்கிற ஒரு அமைப்பை பற்றி நீங்கள் எப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுகளில் காந்தியினுடைய படுகொலை ஒட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இந்து மகாசபை அந்த அந்த அமைப்பு தான் இதோட தொடர்புடையதும். சவர்கர் எப்படி உள்ள வராரு, ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்த கோட்ஸே எப்படி உள்ள வரான் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு இந்து மகாசபை அப்படிங்கிற அமைப்பு வந்து இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் ஒரு மக்கள் மத்தியில் பிரபலமாயிருச்சு. நீங்கள் தெரியும், இந்து மகாசபையை சார்ந்த ஒரு பெண்மணி காந்தியை துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லக்கூடிய அந்த காட்சியெல்லாம் பார்த்தோம். காந்தி இன்னமும் ஆர்எஸ்எஸ்காரர்களால் சங்க பரிவாரங்களால் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற பார்த்தோம். அதே மாதிரி இந்து சேனா அப்படிங்கிற அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் தபோல்கர் கொல்லப்படுறார், பன்சாரே கொல்லப்படுறார், கல்புர்கி கொல்லப்படுறார். எல்லாம் யார் பண்ணுறது? இந்த குரூப்பை சார்ந்தவங்க தான் அவர்களை சுட்டு கொல்றாங்க. கொன்னவங்க பூ செத்தவங்க பூரா யார்? இந்துக்கள். இந்து என்று சொல்லக்கூடிய இந்துக்களை பாதுகாக்கிறோம்னு சொல்லிட்டு வரக்கூடிய இந்த கட்சியை சார்ந்தவர்கள் யாரை கொண்டிருக்காங்க அப்படின்னா இந்துக்களை சார், இந்து மதத்தில் இருக்கக்கூடிய நபர்களை கொண்டிருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இதனால பயன், இப்போ இந்து சேனா இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுது, இந்து மகாசபை இப்படிங்கிற விஷயங்களை ஈடுபடுது, உத்தரப்பிரதேசத்தில் சில அமைப்புகள் உருவாக்கிட்டு இருக்காங்க. இதனால யாருக்கு பயன்? யாருக்கு பயன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது ஆர்எஸ்எஸ்க்கு தான் பயன். ஆனால் ஆர்எஸ்எஸ் நேரடியாக இந்த விஷயத்தை செய்யுமான்னு கேட்டால் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு செய்தியை சொல்லுங்கள். இப்போது மோகன் பாகவத் என்ன சொல்லுவார்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். மசூதிக்கு கீழே போயிட்டு கோயில் இருக்கான்லாம் தேடாதீங்க, சிவலிங்கம் இருக்கான்னு தேடாதீங்கன்னு சொல்கிறார். ஆனால் இந்த மாதிரியான குரூப்புகளை உருவாக்கி இதுக்கு பின்னாடி மசூதிகளை இடிக்கிறது, அல்லது தர்காக்களை இல்லாமலாக்குறது, அல்லது மிகப்பெரிய கலவரங்களை இதன் மூலம் உருவாக்குவதற்கான திட்டத்தை யார் செய்கிறா? ஆர்எஸ்எஸ் தான் செய்யணும். உள்ள ஒன்று இருக்கும், வெளியே ஒன்று இருக்கும். உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். இவனுக்கு தேசியவாதிகள்னு சொல்லுவானுங்க ஆர்எஸ்எஸ்காரங்க, எங்களை மாதிரி தேசியவாதிகள் உலகத்திலே கிடையாது அப்படின்னு. ஆனால் இந்தியாவுடைய விடுதலைக்காக இவங்களை என்ன செஞ்சுட்டு இருந்தானுங்க? ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிறது தெரியும். அப்போ இவனுங்கெல்லாம் தேசியவாதிகளா அப்படின்னு நம்ம கேட்கலாம், அவங்களுக்கு கோவம் வந்துடும். அதே மாதிரி இன்னொரு செய்தியை கூடுதலாக நான் சொல்கிறேன். சுபாஷ் சந்திர போஸ் உங்களுக்கு தெரியும், பிரிட்டிஷ்காரர்களுக்கு ஒரு இந்திய இராணுவத்தை உருவாக்குறார் இல்லையா? அன்னைக்கு வந்து அன்னைக்கே ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு இது மாதிரியான ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பு, சண்டை கிண்டை எல்லாம் போடுறதுக்கான ஆட்களை எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சிருக்கிறான் அவன். இப்போது நேதாஜி என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஹெட்கேவரை சந்திக்கிறார். சந்திக்கிறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குறாரு. எதுக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய நபர்களை வந்து இதில் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது, பலம் சேர்க்கறதுக்காக அவர் ஒரு ஒரு திட்டத்தை கையில் எடுக்கிறார். ஆனால் ஹெட்கேவரை பார்க்க போன சுபாஷ் சந்திர போஸை ஹெட்கேவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இல்லை, என்னை பார்க்க முடியாது, உடம்பு சரியில்லை, இப்போ பேச வேண்டிய பிரச்சனை இதல்ல, இதை விட பெரிய பிரச்சனைலாம் இருக்குது, எங்களுக்கு வேறு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ் சந்திர போஸை புறந்தள்ளியவர்கள் தான் இந்த ஆர்எஸ்எஸ்காரங்க. இந்த இடத்துல நீங்கள் அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். இன்னொன்று ஒரு செய்தியை சொல்கிறேன். இப்போது காந்தியை கொலை செய்தது கோட்சேன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்திரா காந்தியை கொலை செய்தது சீக்கியர்னு சொல்கிறோம். இந்த அரசியல் நுட்பம் உங்களுக்கு புரியுதா? இப்போது காந்தியை கொலை செய்தது ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்கிறதுக்கு இங்கே ஏன் வந்து யோசிக்கிறாங்க? ஏன்னா கோட்சேவனுடைய சொந்தக்காரங்களே சொல்கிறாங்க, ஆமாம் அவர் ஆர்எஸ்எஸ்காரர் தான். அவருடைய தம்பி சொல்கிறாரு, ஃப்ரண்ட் லைனில் கொடுத்த இன்டர்வியூவில் தெளிவாக இருக்குது, ஆமாம் அவர் ஆர்எஸ்எஸ், நாங்கள் சாகங்களுக்கெல்லாம் போயிட்டு இருந்தோம், நாங்கள் தான் இதை ப எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் தான் வழிகாட்டியது அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஆதாரங்கள் இன்றைக்கி எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் இவங்க என்னென்னா, நீங்கள் பொதுவாக இன்னைக்கு பாடப்புத்தகங்களில் கூட காந்தியை சுட்டு கொண்டவர் கோட்சே அப்படிங்கிற மாதிரியாக சுருங்கிடுது. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதற்கு பின்னால் முழுமையாக இருப்பது அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டங்கள் தான். இதனால் பலன் அடையக்கூடியது அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ். நீங்கள் என்ன பாருங்களேன், இன்றைக்கி அதானியுடைய பிரச்சனை எவ்வளோ பெரிய விஸ்வரூபம் எடுத்துகிட்டு இருக்கு, விவசாயிகளுடைய போராட்டம் டெல்லியில் எவ்வளோ பெரிய விஸ்வரூபம் எடுத்துகிட்டு இருக்கு. ஆனால் இதை பற்றியெல்லாம் நம்ம ஊடகங்கள் மறந்துட்டாங்க. என்ன பண்ணுறான்? நேராக சம்பல்ல போகிறான். சம்பல்ல போயிட்டு என்ன பண்ணுறான்? ஒரு ஐந்து அப்பாவி முஸ்லீம்களை சுட்டுக் கொல்றான். இப்போ நம்ம அதை குறித்து ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு நம்ம பேசிகிட்டு இருப்போம். அப்போ அதானி எஸ்கேப், விவசாயிகளுடைய போராட்டம் என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ இதை தொடர்ந்து யார் எதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ்னுடைய நலனுக்காக தான் இங்கே எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு நீங்கள் என்ன பார்க்குறீங்க? முழுக்க முழுக்க சின்ன சின்ன இந்த மாதிரியான ஆர்எஸ்எஸ் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த குரூப் எல்லாமே பெரிய லெவலில் வந்துட்டு இருக்கானுங்க, பிரபலமாகிட்டு இருக்கிறானுங்க. அது பெரிய ஆபத்து, இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படிங்கிறத பாருங்கள். இவனுங்கெல்லாம் இன்றைக்கி நேரடியாக வந்து கோர்ட்டுக்கு போகல, இவனுங்க என்னென்னா திட்டம் போட்டு தான் இவனுங்க போகிறானுங்க. நேராக கோர்ட்டுக்கு போகாமல் என்ன பண்ணுறானுங்கன்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற மசூதியை இடிக்கணும், அது வந்து இந்து கோயிலாக இருந்தது, அதனால் நீங்கள் உடனடியாக ஆராய்ச்சி செய்யுங்க, உள்ளே போய் தோண்டி பாருங்க, எங்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு எங்கே போகிறான்? தொல்லியல் துறைக்கு போகிறான். தொல்லியல் துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? நமக்கு எல்லாருக்குமே தெரியும் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ அவன் என்ன வேலை செய்வான்? அவன் ஆர்எஸ்எஸ் என்ன அஜெண்டாவை சொல்கிறாங்களோ அதை செய்கிறது தான் தொல்லியல் துறையினுடைய வேலையாக இருக்கும் இல்லையா? இன்றைக்கி நீங்கள் பாருங்களேன், இன்றைக்கி அஜ்மீர் தர்கா தொடர்பான விஷயத்துக்கு என்ன பேசிகிட்டு இருக்கானுங்க? யாரோ ஒருத்தன் எழுதுனானா ஏதோ ஒரு புத்தகத்தில், அப்படி ஒரு புத்தகம் இருக்கானா புத்தகம் இருக்குது, ஆனால் புத்தகத்தில் அப்படி எழுதியிருக்கா அப்படின்னா இல்லை, எதுவுமே ஆதாரம் இல்லை. அப்போ மிகப்பெரிய பொய்களை வந்து இவனுங்க கட்டமைச்சு இந்த மாதிரியான கலவரங்களை தொடர்ந்து உருவாக்குறதுக்கு ஏன் திட்டம் போடுறாங்க அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்க்கு இனி இந்தியாவில் சொல்கிறதுக்கு விஷயங்களே இல்லை. அதனால தான் அவன் என்ன பண்ணுறான்னா இந்த மாதிரி மசூதிகளை எல்லாம் கையில் எடுத்துகிட்டு இருக்கிறான். ஏன்னா ஆர்எஸ்எஸ் உயிர் வாழணும் அப்படின்னா அதற்கு கலவரம் வேணும். ஆர்எஸ்எஸ் உயிர் வாழணும்னா இந்திய மக்கள் ஒற்றுமையாக இருந்துடக்கூடாது. இதை உடைக்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து வேலை செஞ்சிட்ருப்பான். இது மாதிரியான குழுக்களை உருவாக்கி நாம் என்ன செய்ய போகிறோம்? இன்னொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.